மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். மீனவர்கள் பிரச்சனையில் அமைச்சரின் பதிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையில் இருந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மீனவர்கள் பிரச்சனையில் அமைச்சரின் பதிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையிலிருந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை டெல்லி செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது மக்களவையிலிருந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க, கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது நாடாளுமன்ற மக்களவையில் இன்று மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக மாநிலங்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு, நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி ஆகியோர் எழுப்பினார்கள். குறிப்பாக தொடர்ந்து தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு வரும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக டி ஆர் பாலு தெரிவித்தார். தற்போது இருபதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறைகளில் உள்ளார்கள். எழுபதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தொடர்ந்து நீதிமன்றங்களில் அலைக்கழிக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகள் நடந்து வருகிறது. இதனை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு உரிய நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும். இலங்கைக்கு பிரதமர் செல்ல உள்ள சூழ்நிலையில் இலங்கை அதிபருடன் பேச்சு நடத்தி இந்த மீனவர்கள் கைது பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும். இலங்கை அரசுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று டி ஆர் பாலு வலியுறுத்தினார். அதே போன்று கனிமொழி எம்பி பேசும்போது இருநூறுக்கு மேற்பட்ட படகுகள் கைது கைப்பற்றப்பட்டு அரசுடையமாக்கி ஆக்கியிருக்கிறது இலங்கை அரசு. எனவே அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். தற்போது மீனவர்களுக்கு தமிழ்நாடு அரசு தான் நிவாரணம் வழங்கி வருகிறது. எனவே இந்த படகுகளை இழந்தவர்களுக்கு ஒன்றிய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கனிமொழி எம்பி வலியுறுத்தினார். ஆனால் இதற்கு அமைச்சர் சரியான பதிலை வழங்கவில்லை. மீனவர்கள் எல்லை தாண்டாமல் இருப்பதற்கு டிரான்ஸ்பாண்டர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவித்தார். மேலும் இலங்கை எல்லைக்குள் மீனவர்கள் சென்றிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் இந்த நிவாரணம் வழங்குவது தொடர்பாகவோ நிரந்தர தீர்ப்பு ஏற்படுத்துவது தொடர்பாகவோ அமைச்சர் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வெளிநடப்பு செய்து எதிர்ப்பினை பதிவு செய்திருக்கிறார்கள். திவ்யா.
மீனவர்கள் பிரச்சனையில் அமைச்சரின் பதிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையிலிருந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.